அனுகூலமடைய ஜெபம். ஓய் தூய்மையின் வெண் லீலி மலரே, உன்னத எளிமையின் மாதிரியே, மெய்யான தாட்சியின் கண்ணாடியே, தூய்மை பளிச்சிடும் விண்மீனே, ஓ மகிமையில் இலங்கும் புனித அந்தோணியாரே, நீர் உம்முடைய திருக்கைகளில் பாலனான இயேசு எழுந்தருளி வரும் சிறப்பினை பெற்று அகமகிழ்ந்தீரல்லோ, அதுபோல வல்லமையுள்ள உம்முடைய ஆதரவில் என்னையும் வைத்து காப்பாற்ற உம்மை மன்றாடுகிறேன். ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட வரங்களில் புதுமை செய்யும் வரமே உம்மிடத்தில் முக்கியமாய் ஒளிர்கிறதல்லோ. நீர் என் பேரில் இறங்கி எனக்கு தேவையான இந்த காரியத்தில் எனக்கு உதவி செய்ய வாரும். நாம் செய்த பாவங்களை நினைத்து அந்த பாவங்களுக்காக மனவருந்தி இனிமேல் அந்த பாவங்களை செய்வதில்லை என்று நாம் சிறிது நேரம் மன்றாடுவோம். ஒழுங்கற்ற ஆசை பற்றுதலையெல்லாம் என் இதயத்தில் நின்று நீக்கி அதை தூய்மைப்படுத்தியருளும். என் பாவங்களுக்காக நான் மெய்யான மனத்துயர் கொள்ளவும் ஆண்டவரையும் மக்கள் அனைவரையும் அன்பு செய்யவும் எனக்கு வேண்டிய வரத்தை அடைந்து தந்தருளும். இவ்விதமாக நான் இம்மையில் ஆண்டவருக்கு உண்மையாய் பணிபுரிந்து மறுமையில் உம்மோடு அவரை என்றென்றும் கண்டு போற்றி புகழ்ந்து வாழ்த்துவேனாக. ஆமேன்.